நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிறகன். சமீபமாக இந்த பதினைந்து இருபது நாட்களாக நாம் உலக அரசியலில் இரண்டு மிக முக்கியமான மனநோயாளிகளை நம்ம சந்திச்சுட்டு வரோம். ஏன் நான் இவர்களை மனநோயாளிகள் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு புரியும். இந்த மனநோயாளிகளை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது தான் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலேயே இப்படியான பலவிதமான வெளிநாட்டு உள்நாட்டு மனநோயாளிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கிறுக்கர்களை வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வரலாறு இவ்வளோ நீண்ட நெடிய வரலாறு வந்து எவ்வளவு கிறுக்கர்களை இந்த போல் ஆட்சி செய்கிறங்கிற பேரில் கிறுக்குத்தனம் செய்து கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களை கடந்து வந்திருக்கோம். இப்படியாக ஏதாவது ஒரு நூல் இருக்குமா, இந்த கிறுக்கு ஆட்சியாளர்களை பற்றின ஏதாவது ஒரு நூல் இருக்குமான்னு தேடும்பொழுது தான் எழுத்தாளர் முகில் எழுதிய கிறுக்கு ராஜாக்களின் கதை ஞாபகம் வந்தது. உடனடியாக கிண்டிலில் அதை வாங்கி வாசித்தேன். அந்த நூல் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நூலாக இருந்தது. ஏன் அப்படின்னா கிறுக்கர்களை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்க தான் செய்யுது. இந்த நூலில் இருபத்தி ஒரு கிறுக்கு ராஜாக்களினுடைய கதை சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த இருபத்தி ஒரு ராஜாக்களில் முதலாவதாக அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு பாபிலோனிய மன்னனை பற்றி மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிமு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு ஐம்பது மைல் சதுர கிலோமீட்டர் அளவில் ஒரு சின்னதான இடத்துல ஒரு ராஜாவாக தன்னுடைய தந்தையை வந்து வீழ்த்திட்டு ராஜாவாக தன்னை அறிவித்து கொண்ட ஒரு மன்னன். மெசபடோமியாவினுடைய மிக அதிகமான பகுதிகளை ஜெயிச்சு பாபிலோனிய முதல் பேரரசை நிறுவிய hammurabi தான் அந்த கிறுக்கு ராஜா. hammurabi வந்து நம்மளுடைய பள்ளி காலத்தில் முதலா முதல் முதலாக உலகத்திலேயே வந்து நாகரிகம் தோன்றிய பிறகு சட்டம் இயற்றிய ஒரு மன்னன் அப்படின்னு நம்ம வந்து ஒன்பதாவது பத்தாவது வகுப்பில் வந்து நம்ம வாசிச்சிருப்போம். ஆனால் முதல் முறையாக எனக்கு அந்த ஹமுராபியை ஒரு கிறுக்கு ராஜா அப்படின்னு சொன்னது புதுசாக இருந்தது. ஏன் போய் ஹமுராபியை சட்டம் இயற்றின போய் அவனை கிறுக்கனாக இருப்பானா? சட்டம் இயற்ற ஒரு அரசன் வந்து நாம் நம்மளுடைய பள்ளியில் வந்து பாடத்தில் வந்து நம்ம வந்து கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் இப்படியான ஒரு சட்டத்தை இயற்றிய முதல் மன்னன் hammurabi, அதாவது முதல் சட்ட மேதை அப்படின்னு தானே நாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து எழுத்தாளர் வந்து அவர் வந்து கிறுக்கு ராஜாக்களில் முதல்ல வச்சுருக்கிறாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் படித்து முடிஞ்சதுக்கப்புறமா தெரிஞ்சது உண்மையாகவே hammurabi ஒரு கிறுக்கர் தான்.
அவருடைய செயல்கள் எல்லாமே, அந்த சட்டங்கள் எல்லாமே ஒரு கிறுக்குத்தனமானது தான் இருந்திருக்கு. உலகத்தில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய எல்லா கிறுக்கு அரசர்களுக்கும் மிக மூத்த முன்னோடியாக அவர் தான் இருந்திருக்கிறார் அப்படின்னு அந்த அந்த கட்டுரையை வாசித்தது பிறகு, அந்த வரலாற்றை தெரிஞ்சு கொண்டது பிறகு நம்மளால் ஒரு முடிவுக்கு வர முடியுது. அப்படி என்ன கிறுக்குத்தனம்லாம் பண்ணார், அப்படி என்ன அந்த சட்டம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உலகத்தில் வந்து எந்தெந்த மூலைகளெல்லாம் சட்டங்கள் எல்லாம் இருக்குது, யார் யார் என்னென்ன ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, பக்கத்து ஊர்லலாம் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு குழு அனு அனுப்பி எல்லாருக்கிட்டேருந்தும் எல்லா செய்திகளும் வர வச்சு வாங்கிக்கிட்டு அப்புறம் ஒரு ஒரு முடிவுக்கு வந்து வராரு. இதுதான் நம்ம இதெல்லாம் சட்டமாக பண்ணலாம் அப்படின்னு. ஒரு வீடு வந்து பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற வீடு வந்து ஒருத்தன் வந்து வெளியில் வந்துட்டு ஐயோ அம்மான்னு கத்துறான். தன்னோட வீடு எரியிறது, உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் எப்படியாவது எடுத்துகிட்டு வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். வீடு எரியறது தெரியாமல் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தன் எதேச்சியாக வெளியே வந்து பார்க்குறான். பக்கத்து வீட்டுக்காரனுடைய வீடு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஐயோ பக்கத்து வீட்டுக்காரனுடைய வீடு எரியுதே, நம்ம போய் அவனை காப்பாற்றலாம் அப்படின்னு காப்பாற்ற போகும்பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை தான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். உதவிக்கு போகிறவன் நினைக்கிறான். அப்படி அந்த வீட்டில் ஏதோ ஒரு பொருளை திருடிட்டான். திருடினதை இவ்வளவு வீடு எரிகிற கலவரத்துக்கு மத்தியிலையும் திருடினதை வந்து பார்த்துட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரனை அந்த வீடு எரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆள் வந்து அடிக்க ஆரம்பித்து அந்த வீடு எரியிற நெருப்புலேயே போட்டு அவனை கொன்னுடுறான். இந்த விஷயம் வந்து நீதிபதி முன்னாடி வந்து போகுது. என்ன நீ தப்பு பண்ண சொல்லு அப்படின்னு சொல்கிறோம். என் வீடு வந்து பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருந்தது, நான் வந்து அவன் என் வீடு ஹெல்ப் பண்ணுற பேரில் வந்து என்னை வந்து என் வீட்டில் இருக்கிற பொருளை திருடிட்டான், அதனால் நான் அவனை சாவடித்து நெருப்பில் போட்டு அவனை சாம்பலாக்கிட்டேன் அப்படின்னா. அடேங்கப்பா, நீ இல்லவா நீதிமானு, உன்ன மாதிரி வந்து நீதி கொடுக்குறவன் தானே இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி வந்து அவர் பாராட்டுறாரு. இது இப்போது இது படித்த உடனே நமக்கு எப்படி இருக்குது, பக்குன்னு இருக்குது. என்னடா இது, சரி ஏதோ ஒரு தப்பு திருடிட்டான், சரி அவனை வந்து சரி போ உனக்கு ஏதோ தேவை இருக்கு போ அப்படின்னு சொல்லி, இல்லை அவனை ஏதோ ஒரு வந்து நம்ம தண்டனை சின்னதளவில் ஏதோ தண்டனை கொடுத்து அவனை வந்து தண்டிப்பாங்க அப்படின்ற பேரில் எரிச்சிட்டான். எரிச்சதுக்கு வந்து அவனை வந்து நீதிமான், நீ தான் வந்து நீதி தேவதை நீ தான் அப்படின்ற பேசுகிறதுலாம் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இதாக இருக்கும், புதுசாக இருக்கலாம். ஆனால் அன்றைக்கி ஹமுராபியோட சட்டங்கள் இப்படி தான் இருந்திருக்கு. அதாவது இப்படி பண்ணானா அவனுக்கு இதுதான் அப்படின்னு இவருடைய சட்டங்கள் எல்லாமே கோளாறுகள் நிறைந்ததாக இருந்திருக்கு. ஏழு அடி நாலு அங்குலம் அளவில், அதாவது மனிதனுடைய ஆள்காட்டி விரல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டில் அக்கேடியன் மொழியில் இந்த சட்டங்கள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. இந்த சட்டங்கள் வந்து அங்கே வாழக்கூடிய மக்களுடைய சமூகம், குடும்பம், அப்புறம் விவசாயம், அப்புறம் தனிப்பட்ட பிரச்சனைகள், விவாகரத்து, இதை போல் பல்வேறு பொருண்மையில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சட்டங்களை வந்து ஏற்றிருக்கிறார்.
இந்த எழுதுனதோட இந்த சட்டங்கள் வந்து சேகரித்து எழுதுனதோட சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த மக்களையும் இந்த மண்ணையும் காப்பாற்றுறதுக்காக கடவுள் வந்து எனக்கு வழங்கின சட்டங்கள் தான் இதெல்லாம் அப்படின்னு அவரே வந்து இந்த சட்டங்களுக்கு ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறது தான் இங்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கும் பல பேர் வந்து நான் வந்து கடவுளின் பிள்ளை, நான் வந்து என்ன சொல்கிறது, என்னென்னவோ சொல்கிறாங்க, அதை விட்டுருவோம். அப்போது இவங்களுக்கு எல்லோரும் முன்னோடி hammurabiயாக இருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இப்படி தன்னால் இயற்றப்பட்ட அந்த சட்ட தொகுப்புக்கு தானே இப்படியான ஒரு முன்னுரையை வழங்கின ஹமுராபியினுடைய சட்டங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல அந்த சட்டங்களெல்லாம் அவர் சொல்லியிருந்தது பார்த்தோன்னே, அடே அப்பா, என்ன இந்த மனுஷனை போயிட்டு கிறுக்கர்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து விவசாயம் கடன் வாங்குறீங்க, கடன் வாங்கி பயிர் வைக்கிறீங்க, மழை பெஞ்சு அந்த பயிரெல்லாம் வந்து நாசமாக போயிடுது அப்படின்னா அந்த விவசாய கடன் வந்து திருப்பி கொடுக்க தேவையில்லை. கடன் கொடுத்தவங்க தன் எழுதி வச்சுருக்கிறத வந்து அழிச்சிடணும். இன்னொருத்தர் நிலத்துலேருந்து தண்ணி வந்து வரப்புலேருந்து தண்ணி வந்து அது உடஞ்சி இல்லை கவனிக்காமல் போய் பக்கத்தில் இருக்கிற நிலத்துல போய் அந்த தண்ணி மூழ்கி அந்த பயிரெலாம் வீணாக போயிடுச்சுன்னா, அந்த பக்கத்து இடத்துக்காரர் என்ன பயிர் எவ்வளோ வச்சுருந்தாரோ அதே அளவுக்கு தானியம் வந்து அந்த வரப்புக்காரர் வந்து கொடுத்துடணும். இப்போது ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் செய்துக்கிட்டது பிடிக்கல, அதை விவாகரத்து வேணும்னு நினைக்கிறா அப்படின்னா, அந்த ஆணும் வந்து வேணாம் அப்படின்னு நினச்சாருன்னா அந்த பெண் வந்து தந்தை வீட்டிலேருந்து என்னென்னலாம் பொருட்கள்லாம் கொண்டு வந்தாங்களோ அது எல்லா பொருளையும் திருப்பி கொடுத்துடணும். இது பாருங்களேன், இது எப்படி இருக்குது பாருங்களேன். அதான் என்னப்பா இது ஒரு சமூக நீதியான ஒரு சட்டமாக இருக்கே இது அப்படின்னு தானே நமக்கு தோணுது. ஆனால் இதுக்கு பின்னாடி தான் இவருடைய கிறுக்குத்தனமான சட்டங்கள் எல்லாமே வருது. இது போல் சட்டங்களும் நல்ல சட்டங்களும் இருக்குது. ஆனால் இதை விட இது கிறுக்குத்தனமான சட்டங்கள் தான் நிறைய இருக்குது. அப்பாவை வந்து ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னா அவன் கையை வெட்டிடுறது. ஒரு அடிமை வந்து தன்னுடைய எஜமானனை நீ என் எஜமானனே இல்லை அப்படின்னு முனகுனா அவன் காதை அறுத்துடுறது. ஒரு பெண் வந்து ஒரு வேறு ஒரு ஒரு நபரோட தொடர்பில் இருக்கிறாங்க, அதை நிரூபிக்கப்படலை அப்படின்னா கூட யூப்ரட்டிஸ் நதியில் கொண்டு போயிட்டு போட்டுடுறது. போட்டு அந்த பெண் வந்து நீந்தி வந்துட்டா அந்த பெண் உத்தமி, இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணு தீமையானவள், அவள் அதனால் அவள் இறந்து போயிட்டா, அது அவளோட விதி அப்படின்னு சொல்கிறது. அதே போல் ஒருத்தன் வந்து தப்பே செய்யலை, ஆனால் வந்து அவன் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அந்த அவன் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது பொய்ன்னு அவனால் நிரூபிக்க முடியல அப்படின்னா ஆற்றினுடைய ஆழமான பகுதியில் கொண்டு போய் அவனை போட்டுறது. போட்டுட்டா அவன் அந்த அதிலிருந்து நீந்தி அவன் வந்துட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் நிரபராதி. அவன் மேலே வந்து வழக்கு போட்டான் பார்த்தீங்களா, அவன் செத்துருவான், முடிஞ்சு போச்சு. ஒருவேளை அவன் வந்து அவன் நீந்தி வரலை அப்படின்னா அவன் ஒரு குற்றவாளி, அவ்வளோதான், அதனால் அவன் செத்து போயிட்டான். ஒருத்தன் வந்து கண்ணு நோண்டிட்டான் அப்படின்னா கண் அவனுடைய எதிரில் இருக்கிறவனோட கண்ணு நோண்டிக்கலாம். ஒருத்தன் பல்லு உடச்சிட்டான்னா திருப்பி நீ அவன் பல்லு உடச்சிக்கலாம். ஒருத்தங்க எலும்பை உடச்சிட்டான் அப்படின்னா நீ திருப்பி அந்த எலும்பை என்ன பண்ணிக்கலாம், உடச்சிக்கலாம். அப்புறம் மேஸ்திரி வந்து வீடு கட்டி கொடுக்குறது. மேஸ்திரி கட்டி கொடுத்த வீட்டில் வந்து சுவர் இடிந்து விழுந்துடுச்சுன்னா திருப்பி அந்த சுவர் வந்து மேஸ்திரியை கட்டி கொடுக்கணும். ஒருவேளை அந்த சுவர் விழுந்து வந்து வீடு கட்டினவனுடைய மகன் இறந்து போயிட்டான்னா மேஸ்திரியோட மகனை போட்டு தள்ளிடணும். இப்படி வந்து இந்த விதிகள் எல்லாம் இந்த சட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடூரமான முறையில் வந்து இயற்றப்பட்டிருக்கு. சரி, இது எல்லாருக்கும் இந்த சட்டம் வந்து சரி எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருந்ததுக்கானா இல்லை. உயர்குடி மக்களுக்கு ஒரு மாதிரியாகவும் அடிமைகளுக்கு வந்து ஒரு மாதிரியாகவும் இந்த சட்டம் இருந்திருக்கு. இப்போ ஒரு உயர்குடி ஆண் வந்து ஒரு ஒருத்தனுடைய கண்ணை நோண்டிட்டா இல்லது ஒருத்தனுடைய பல்லை உடைச்சிட்டா அவன் வந்து ஒரு எதிரால இருக்கிற ஆள் வந்து ஒரு அடிமை ஆளாக இருந்தால் அந்த பல்லை உடைச்சவன் கண்ணோட கண்ணை நோண்டினவன் வந்து வெறும் அபராதம் கட்டினா மட்டும் போதும். இப்போ வந்து ஒரு ஒரு அடிமை பெண் வந்து கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த கர்ப்பமாக இருக்கிற பெண்ணை ஒரு உயர்குடி ஆள் வந்து கொன்னுட்டான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அபராதம் மட்டும்தான். இதுவே உயர்குடியை சேர்ந்த ஒரு பெண், கர்ப்பமான ஒரு பெண்ணை ஒரு அடிமை இனத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து கொன்னுட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் இல்லாமல் அவருடைய மகளும் சேர்த்து கொல்லப்படுவார். இப்படி வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த நேரத்தில் ஒரு மூவாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்களை வந்து அடக்கிறதுக்கு இப்படியான சட்டங்கள் உருவாக்கி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம என்ன யுகத்தில் இருக்கிறோம். இன்றைக்கும் இதே போல் பல்வேறு கோமாளிகளை நாம் வந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். இன்றைக்கி கூட ஒரு காணொலி வந்து பார்க்க நேர்ந்தது. ரஷ்யாவினுடைய ஒரு ரயில் நிலையத்தில் ஒரு ஈரானிய நாட்டை சார்ந்த ஒரு குழந்தை நின்றுட்டுருக்கு. அந்த குழந்தைய ஒரு ஜியோனிஸ்ட் நபர், நல்லா வாட்டசாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நபர், மேலும் கீழுமாக தரையில் வந்து வேகமாக அடிக்கப்பட்டு அந்த குழந்தை வந்து நிலைகுலைந்து போய் கிடக்குது. தலைக்கு மேலே இருக்கக்கூடிய கண்ணாடியை எடுத்து சாதாரணமாக கண்ணில் போட்டுக்கிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி ஒரு தரையில் போய் உட்காந்துக்கிட்டு தான் செய்த அந்த செயல் வந்து அவனுக்கு எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் கொடுக்காத ஒரு நிலையில் அவன் வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கிறான். அந்த குழந்தை கோமா நிலைக்கு தள்ளப்படுது. அப்போ பாருங்கள், எப்படியான ஒரு கொடூரமான ஒரு ஆட்சியாளர்களுடைய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்படி பல்வேறு விதமான கிறுக்கு ராஜாக்கள் இன்னமும் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம்.